சிபிஐனால் என்ன? சிபிஐ எனப்படுவது மத்திய புலனாய்வு அமைப்பு, சென்ட்ரல் பியூரோ ஆஃப் இன்வெஸ்டிகேஷன் ஆகும். இது இந்திய அரசின் முக்கியமான புலனாய்வு மற்றும் விசாரணை அமைப்பாகும். இதன் முக்கிய பணி நாட்டின் அளவில் பெரிய அளவில் நடக்கும் ஊழல், குற்றங்கள், வஞ்சகம் போன்றவற்றை விசாரிப்பது. சிபிஐ உருவாக்கம், ஹிஸ்டரி. சிபிஐ 1941இல் ஸ்பெஷல் போலீஸ் எஸ்டாப்ளிஷ்மெண்ட், SPE என்ற பெயரில் உருவாக்கப்பட்டது. 1993ஆம் ஆண்டில் இதனை விரிவாக்கி புதிய பெயராக சென்ட்ரல் பியூரோ ஆஃப் இன்வெஸ்டிகேஷன் என பெயர் மாற்றப்பட்டது. அப்போது இந்தியாவின் பிரதமர் லால் பகதூர் சாஸ்திரி அவர்களால் இது உருவாக்கப்பட்டது. சிபிஐயின் முக்கிய பணிகள்: ஊழல் தொடர்பான வழக்குகள், கரப்ஷன் கேசஸ். மத்திய அரசு அலுவலர்கள் அல்லது பொதுத்துறை நிறுவனங்களில் ஊழல் நடந்தால் அதை சிபிஐ விசாரிக்கும். பெரிய குற்றங்கள், சீரியஸ் கிரைம்ஸ், கொலை, கடத்தல், நிதி மோசடி, போலி நோட்டு வழக்குகள் போன்ற முக்கிய குற்றங்கள். நீதிமன்ற உத்தரவின் அடிப்படையில் விசாரணை. சில நேரங்களில் உயர் நீதிமன்றம், ஹை கோர்ட் அல்லது உச்ச நீதிமன்றம், சுப்ரீம் கோர்ட் உத்தரவின்படி சிபிஐ விசாரணை நடக்கும். அந்தராச்சிய குற்றங்கள், inter state or international crimes, பல மாநிலங்களில் அல்லது பிற நாடுகளில் தொடர்புடைய வழக்குகளையும் சிபிஐ விசாரிக்கலாம். சிபிஐ அதிகாரங்கள், பவர்ஸ். சிபிஐ ஒரு மாநிலத்தில் நேரடியாக விசாரணை நடத்த மாநில அரசின் அனுமதி தேவை. தமிழ்நாடு அரசின் அனுமதி இல்லாமல் சிபிஐ நேரடியாக வழக்கு விசாரிக்க முடியாது. ஆனால் நீதிமன்ற உத்தரவு இருந்தால் மட்டுமே முடியும். விசாரணை முடிந்த பிறகு வழக்கு சிறப்பு நீதிமன்றத்தில், சிபிஐ கோர்ட் நடைபெறும். சிபிஐ பிரிவுகள், டிவிஷன்ஸ். சிபிஐக்கு பல பிரிவுகள் உள்ளன. ஆன்டி கரப்ஷன் டிவிஷன், ஊழல் வழக்குகள். ஸ்பெஷல் கிரைம்ஸ் டிவிஷன், கடத்தல், கொலை, வன்முறை வழக்குகள். எக்கனாமிக் ஆஃபென்சஸ் டிவிஷன், நிதி மோசடி, வங்கி மோசடி. பாலிசி அண்ட் கோஆர்டினேஷன் டிவிஷன், விதிமுறைகள் மற்றும் ஒத்துழைப்பு. டைரக்டரேட் ஆஃப் ப்ராசிக்யூஷன், வழக்கறிஞர்கள் பிரிவு. சிபிஐ அமைப்பு, ஸ்ட்ரக்சர். டிரெக்டர், தலைவர், முழு அமைப்பின் தலைவர். Additional director, joint director, DIG, SP, inspector போன்ற நிலைகள் உள்ளன. தலைவரை சென்ட்ரல் கவர்மெண்ட் நியமிக்கும். மேலும் அவரின் பதவி காலம் பொதுவாக 2 ஆண்டுகள். சிபிஐ விசாரணை எப்படி தொடங்கும்? புகார், கம்ப்ளைண்ட் அல்லது கோரிக்கை பெறப்படும். பிரிலிமினரி என்கொயரி, முதன்மை விசாரணை நடத்தப்படும். வழக்கு பொருத்தமெனில் எஃப்ஐஆர் பதிவு செய்யப்படும். ஆதாரங்கள் சேகரிப்பு, சாட்சிகள் விசாரணை. இறுதியாக சார்ஜ் ஷீட் தாக்கல் செய்யப்படும். வழக்கு நீதிமன்றத்தில் நடைபெறும். பிரபலமான சிபிஐ வழக்குகள்: 2G spectrum scam, coal allocation scam, Vyapam scam, Sushant Singh Rajput death case, Sathankulam custodial death case, Tamil Nadu. CBI பற்றிய விமர்சனங்கள். சிலர் கூறுவது அரசியல் அழுத்தம் சிபிஐ மீது இருக்கும் என. அதனால் இதனை கேஜ்ட் பேரட், கூண்டில் அடைக்கப்பட்ட கிளி என உச்சநீதிமன்றம் ஒருமுறை குறிப்பிட்டது.
ஆனால் சரியான முறையில் செயல்பட்டால் இது மிகவும் சக்தி வாய்ந்த நம்பகமான விசாரணை அமைப்பு. முடிவில் சிபிஐ என்பது இந்தியாவின் மிக முக்கியமான விசாரணை அமைப்பு. இது ஊழல் எதிர்ப்பு, குற்ற விசாரணை, நியாயம் நிலைநிறுத்துதல் ஆகியவற்றில் முக்கிய பங்கு வகிக்கிறது.